Money comes today cost tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க யாசர். இன்னைக்கு நாம hair cut பண்றதா மக்களே வீடியோ எடுக்க போறோம். அந்த வீடியோ எங்கேன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் சாட்சாவும் போட்டிருப்பேன். ரஜினிக்கு hair cut பண்ணவர்கிட்ட தான் நம்ம hair cut பண்ண போறோம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் மக்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம டேரக்டா ஸ்பாட்டுக்கு போய் மீதியெல்லாம் பார்ப்போம் வாங்க. தி ட்ரெண்ட்ஸ் ஆண்கள் அழகு நிலை மக்களே, இங்கே தான் நம்ம hair cut பண்ண வந்திருக்கோம். ஸோ இந்த கடை எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கேட்டனால அவருக்கு இந்த டைமை ஒதுக்கி நமக்கு நீ வாங்க நான் வெட்டி தரேன் அப்படின்னு சொன்னார். hair cut பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அவர் பக்கத்தில் வரைக்கும் போயிருக்காரு. அவர் வந்தோடனே நம்ம hair cut பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அவருக்காக தான் வெயிட்டிங். அவர் வந்தோடனே நம்ம உட்காந்து hair cut பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படியே அவரை நம்ம இன்ட்ரோ எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரஜினி சார் எப்போ பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க, எவ்வளோ வருஷமா முடி வெட்டிட்டு இருக்கீங்க, எங்கே கற்றுக்கிட்டீங்க, எல்லாத்தையுமே நம்ம அவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
ஆ ஓகேண்ணா. மக்களுக்கு உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் திலக் சுந்தர்.
திலக் சுந்தர்.
திலக் சுந்தர்.
ஓகேண்ணா, நம்ம கடை வந்து எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கீங்க? வரமா இருந்தால் எப்படி வரணும்?
இங்கே இப்போ karur லேருந்து வந்து வேலூர் போகிற ரூட்டு.
ஓகே.
வேலூர் டவுன் பஸ்ஸில் வந்தால் ஒன்றாம் நம்பர் பஸ்ஸு.
ஆ ஓகே
ரூட் பஸ்ஸில் வந்தோம்னா பைபாஸ் இறங்கி சேலம் வண்டியில் க வேளாண்மணி பைபாஸ் இறங்கி மறுபடியும் இங்கே மலை வீதி வரணும்.
ஓகே ஓகே
முருகன் கோயில் ஃபேமஸ்ஸு, முருகன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது.
ஓகே. நம்ம
பஸ் விட்டு இறங்கினா நடக்கிற டிஸ்டன்ஸ் தான்.
okay okay Bank of India பக்கத்தில்.
bank of India பக்கத்தில் இருக்குது. வேலூர் ரோட்டில் பேங்க் ஆஃப் இந்தியா பக்கத்தில் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம கடை ஓப்பனிங் டைம்லாம்
காலையில் எட்டு, நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருப்போம்.
காலையில் எட்டு நைட் ஒம்பது மணி வரைக்கும்.
நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் எல்லா நாளுமே இருக்கும்.
எல்லா நாளுமே இருக்குங்களா? வாரத்தில் எல்லா நாளும்.
மாதம் கடைசி வெள்ளி மட்டும் லீவு.
ஆ
மற்றபடி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்புறம் வேலை இல்லைன்னா நம்ம சொந்தமாக லீவ் எடுத்துக்கிறது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம நீங்கள் கேட்டனால இந்த இந்த நேரத்தில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கடையில் கூட்டம் இல்லை.
ஆமாம்.
எப்பவுமே இப்படி தான் இருக்குமா இல்லை கூட்டமாலாம்?
இல்லை இல்லை, முகூர்த்த டைமு மற்ற எல்லா நாளுமே கொஞ்சம் ஓரளவுக்கு ரஷ்ஷாக தான் இருக்கும்.
ஓகே,
சனி ஞாயிறு கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க.
ரஷ்ஷாக தான் இருக்கும். ஓகே,
மற்ற நாள் கொஞ்சம் ம- மத்தியான டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான். அதனால தான் நமக்கு இந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு.
ஃப்ரீயாக தான் இருக்கும். Okay okay okay.
okay,
சரி, நம்ம அப்படியே வெட்டிட்டே கண்டினியூ பண்ணலாங்களாண்ணா?
அது கண்டிப்பாக உட்கார.
அண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக முடி வெட்டிட்டு இருக்கீங்கண்ணா இந்த தொழில்?
நான் ஒரு ஒரு முப்பது வருஷமாக ஓட்டிட்டு இருக்கேன்.
முப்பது வருஷமாக வெட்டிட்டு இருக்கீங்களா?
முப்பது வருஷமாக ஓட்டிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா. ஓகே
மலேசியாவில் வந்து ஒரு
ஓகே
பதினஞ்சு வருஷம் இருந்தேன்.
ஓகே. இப்போ இந்த கடை நீங்கள் வச்சு
இப்போ இந்த கடை வச்சு ஒரு பத்து வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி karur டவுனில் வச்சுருந்தேன், எண்பது ரூட்டில் வச்சுருந்தேன்.
பத்து வருஷம் ஆச்சு. ஓகே. ஆ
அங்கே ஒரு மூணு மூணு வருஷம் வச்சுருந்தேன். அப்புறம் மலேசியா போயாச்சு.
மலேசியா போயாச்சு. நீங்கள் கற்றுக்கிட்டதுலாம்ண்ணா ஆரம்ப காலம்லாம் வேலையை தான் கற்றுக்கிட்டீங்க.
இங்கே தான் வேளாண்பழத்தில் தான் வேளாண்பழத்தில் தான் என் மாமா கற்றுக்கிட்டது.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் ஓகே, இப்போ நீங்கள் மலேசியா வந்து கற்றுக்கிறதுக்காக போயிருந்தீங்களா இல்லை தொழில் ரீதியாக தான்?
இல்லை இல்லை, தொழில் ரீதியாக போயிருந்தேன். ஒர்க் பண்ணேன் மலேசியாவில்.
ஓகே ஓகே
ஷூட்டிங் ஒர்க்கும் அங்கே பார்த்தேன்.
ஓகே. எனக்கு ஒரு சின்ன டவுட். இப்போ நம்மளால நிறைய பேர் மலேசியா இந்த மாதிரி வெளியூர்லாம் போய் கற்றுக்கிட்டு வந்தால் அவங்க கொஞ்சம் ஃபேமஸாக பார்க்கப்படுறாங்க. அது என்ன காரணம்?
வெளிநாடு போயிட்டு வந்தான்ற ஒரு பேர் தான், வேற ஒன்றும் கிடையாது.
போயிருக்கான், வேற ஒன்றும் இல்லை,
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது. உள்ளேயே ஃபேமஸ் ஆகிறவங்களாம் இருக்கிறாங்க இங்கேயும்.
இருக்காங்க. ஓகே.
ஆமாம், வெளிநாடு போயிட்டு வந்தால் அது ஒரு நேம் தான், தொழில் ஒன்று தான்.
ஓகே.
ஆனால்
இப்போ நீங்கள் முப்பது வருஷமாக வெட்டுறீங்கல்ல, இப்போ உங்களுக்கு எல்லா வகையில ஸ்டைலையும் உங்களுக்கு வெட்ட தெரியும் தானே?
ஆமாம், மேக்சிமம் எல்லாமே ஓரளவுக்கு வெட்டிடுவேன்.
ஓகே. ஆனால் நீங்கள் ஏன் நிறைய பேருக்கு அந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த ஃபயர் கட்டிங்கு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் ஏன் பண்ணுறது இல்லை?
இருக்கு. ஃபயர் ஃபயர் கட்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அது கெடுதல் தான், கெடுதல் தான்.
கெடுதல் தான்.
ஃபயர் கட்டிங்லாம் அது முடிக்கு கெடுதல் தான்.
என்ன கெடுதல்னா எப்படி கெடுதலுங்கிறீங்க?
அது ஃபயர் கட்டிங்னா இப்போ நீங்கள் அது நல்லா இருந்துச்சுன்னா இந்நேரம் எவ்வளோ எல்லாமே ஃபேமஸ் ஆகி இந்நேரம் எல்லாருமே ஃபயர் கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஓ ஓகே.
இப்போ ஏன் அது பண்ணாமல் இருக்கிறாங்க?
ஆ
ஒரு சில பேர் குறிப்பிட்ட ஆளுகள் மட்டும் தான் பண்ணுறாங்க. அது அந்த ஆரம்பத்தை விரும்புறவங்க, அதில் என்ன இருக்குன்னு ஆர்வத்தில் தெரிஞ்சுக்கிறவங்க அதுக்காக பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆஹா ஆஹா சரி, ஓகே. இப்போனா நம்ம மெயினான மேட்ருக்கே போயிடுவோம். நம்ம தலைவரை வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க, அதோட சந்திப்பெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன், மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிறோம் நாங்களும்.
ம் சொல்லுங்க. அது நம்ம நண்பர் மூலிமா நான் மலேசியாவில் ஒர்க் பண்ணும்போது நண்பர் வந்து பக்கத்தில் வந்து ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தார்.
ஓகே ஓகே.
அவர் வந்து ஷூட்டிங்க்கு இந்த மாதிரி நார்மலாக ஷூட்டிங் பார்க்க போனோம்.
ஆ
ஆனால் எனக்கே தெரியாது அவங்க ஷூட்டிங்கில் வந்து தலைவருக்கு வந்து ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு சொல்லலை, சஸ்பென்ஸாக.
ஓ, நீங்கள் யதார்த்தமாக போனதா இல்லை பேசி வச்சு தான் அவர் கூட்டிகிட்டு போயிருக்காரா?
இல்லை இல்லை, அவங்க வந்து பேசி வச்சுக்கிட்டாங்க, எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே, உங்களுக்கு தெரியும்.
நான் ஷூட்டிங் பார்க்குற மாதிரி போனேன்.
<laughs> ஆ
போனோன்னே இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்புறம் அங்கே அவருக்கு ஒர்க் பண்ண சொல்லிட்டாங்க. ஒரு மாதம், ஒரு ரெண்டு மாதம் அவர் கூட இருந்தேன்.
ஓகே. ஆ
வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அவருக்கு வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வாரத்தில் ரெண்டு நாளா?
ஆமாம், கம்பல்சரி தாடி ட்ரிம்மிங்கு.
ஓகே
அதான் இந்த சீன் இன்னைக்கு எடுத்தாங்கன்னா அதை கண்டினியூஸ் வந்து இப்போ ஒரு நாலு நாள் அதே சீனு கண்டினியூ ஆகும்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு எப்படி இருந்தாலும் நாலு நாள் லைட்டாக தாடி வளர்ந்துடும்.
ஓ
அதை மேனேஜ் பண்ணி மறுபடியும் அந்த அதே மாதிரி லைட்டாக தாடியெல்லாம் குறைக்கணும்.
ஓகே. இது என்ன ஷூட்டிங் டைம் படம்? அப்போ என்ன இயர் அது?
கபாலி கபாலி படம் ஷூட்டிங், கபாலி படம் ஷூட்டிங் வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சில் கபாலி சொல்லிட்டு ஷூட்டிங் மலாக்கான்னு சொல்லிட்டு ஜெயில் இருக்கும்.
கபாலி. வருஷம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இல்லைங்களா? ஓகே. ஆ
அந்த ஜெயிலில் தான் ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அங்கே.
ஓகே. உங்களுக்கு ஆ
நான் போகும்போது அங்கே அதுக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்க. ஏன் நான் அங்கே போகும்போது அந்த ஜெயிலில் தான் ஷூட்டிங்.
ஓகே. நீங்கள் தலைவரை ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்த்து பேசணுன்னு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தலைவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னார் ஃபர்ஸ்ட்டு?
ரொம்ப பூரிப்பாக இருந்துச்சு.
ஆ
ஆக்சுவலாக அடுத்த நாள் எனக்கு பர்த்டே பர்த்டே அது எனக்கு ஒரு போனேன்.
உங்களுக்கு அடுத்த நாள் பர்த்டேவா? ஓகே. ஆ
அப்புறம் போனோன்னா அவருக்கு முன்னாடியே அவங்க தலைவர் கூட ஒர்க் பண்ணுறவங்க லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் main makeup, Banu madam சொல்லிட்டு.
ஆ okay ஓகே
அவங்க தான் எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
ஓகே.
அவர் என்னை கூட்டிகிட்டு போனவங்க மைதீன் இவங்கெல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு நீ சாருக்கு இது பண்ண போற அப்படின்னா காலையிலேருந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ச தலைவருக்காக அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக டவலு இதெல்லாம் வாங்கிட்டு போனோன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆ <laughs> வரல.
ரொம்ப பேச்சே வரல வரல.
ஆ
அப்புறம் போனோன்னா அவரை கூப்பிட்டு ஹாய் திலக் அப்படின்னு பேர் அவரே சொன்னார்.
ஆ
நானே பேர் சொல்லல, அவரா சொன்னார். அப்புறம் அவங்க கூட இருக்கவங்க சொல்லியிருப்பாங்க போல, சொல்லி வச்சுட்டாங்க.
ஆ முன்னாடி உங்கள் பேரை சொல்லி வச்சிட்டாங்க இந்த மாதிரி. ஆ ஆ ஆ ஆ
அது ஹாய் திலக் அப்படின்னாரு. சார் வணக்கம் சார் அப்படின்னா. நம்ம பையனா நீ அப்படின்னாரு. ஆமாங்க சார் அப்படின்னா. ஓகே கேரியன் கேரியர் நல்லா பண்ணீங்களா? பண்ணுவோம் சார் அப்படின்னா.
ஆ
பண்ணிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு தாடி தான் ட்ரிம் பண்ணோம்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆ <laughs>
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு தடவை அப்புறம் இடையில ஒரு ஃபீவர் டைம் கூட ஒரு தடவை ட்ரிம் பண்ணோம்.
ஆ ஓகே.
அந்த ஷூட்டிங் அந்த சுடுற சீனுன்னு நினைக்கிறேன்.
ஆ
அது அந்த அந்த அன்னைக்கு அது ஒரு கேரி தீவுன்னு சொல்லி அந்த தீவில் எடுத்தாங்க ஷூட்டிங்கு.
ஆ ஓகே. அவர் வந்து இப்போ ஷூட்டிங் பார்ட்லேயுமே வந்து சாந்தமாக தான் இருப்பாரா?
அங்கே ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருப்பார், ஜாலியாக தான் இருப்பார்.
அமைதியாக ஜாலியாக தான் இருப்பாரா? ஓகே.
கூப்பிட்டு நல்லா அக்கறை கேட்பார், சாப்பிட்டீங்களா, எத்தனை மணிக்கு வந்தீங்க, எல்லாமே கேட்பார்.
ஆ ம் ஓகே. அண்ணா இப்போ உங்களுக்கு சாப்பாடுலாம் எப்படிங்கண்ணா? தலைவர் சாப்பிட்ற இடத்துல அப்படியே உங்களுக்கு வந்துருங்களா இல்லை அதெல்லாம்
இல்லை, அங்கே ஷூட்டிங்கில் க்ரூஸு எல்லாமே ஒரே மாதிரி தான் சாப்பிடுவாங்க, ஒரே மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
ஒரே மாதிரி தான் சாப்பிடுவாங்க? ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அதில் எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது.
ஆ ஆ
சா தலைவரும் அதே மாதிரி தான், அவருக்கு ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி அவருக்கு இது பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே
நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா நீட்டாக இருந்துச்சு.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஷூட்டிங்கில் வந்து அதான் நேரில் பார்க்குறதே ஃபர்ஸ்ட் டைமா தலைவரா இல்லை?
ஆமாம், ஷூட்டிங்கில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவரை பார்க்குறேன். இந்த ஷூட்டிங் கபாலி ஷூட்டிங் தான் முதல்ல அவரை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறேன்.
ஓகே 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 ஓகேண்ணா. இப்போ இந்த ரெண்டு மாதம் வந்து அவர் hair cut பண்ணுறது எல்லாமே நீங்கள் தான் முன்னாடியே ஷெட்யூல் கொடுத்துருவாங்களா?
ஆ சரி, டைம் சொல்லிடுவாங்க சாருக்கு.
டைமிங்கு
இப்போ எப்படின்னு ஸ்பாட்லேயும் டக்கு டக்குன்னு போய் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் டக்குன்னு.
ஷூட்டிங்கும் இருக்காது, ஸ்பாட்லேயும் டக்கு எங்கே இருக்காரோ அந்த இடத்துல அவங்க பார்ப்பாங்க.
ஆ
டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அது வேணுங்கிறத தலைவருக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு அவங்க அட்டகத்தி தினேஷ், அவர் கலையரசன், அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே. ஆ ஒர்க் பண்ணியிருக்கீங்க எல்லாத்துக்குமே அந்த ஸ்பாட்டில்.
ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த ஸ்பாட்டில்.
ஓகே.
அந்த இன்னைக்கு இந்த சீன் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வேணும் அப்படின்னு கண்டினியூப்பாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணோம்.
ரெண்டு மாதம் ஒரே ஜாலி தான் அங்கே உங்களுக்கு.
Jolly work.
ஆ அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள பேசுகிற வாய்ப்பு அந்த மாதிரிலாம்?
இல்லை, செகண்ட் செகண்ட் ட்ரிப்பு கூப்பிட்டாங்க.
ஆ
நமக்கு இங்கே போக முடியல, இங்கே ஊருக்கு வந்துட்டேன்.
ஓகே. ஆனால் அவங்க கூப்பிட்டாங்க உங்களை அதே படத்துங்களா இல்லை வேற?
கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க அதே படத்துக்கு அதே படத்துக்கு கூப்பிட்டாங்க.
அதே படத்துக்கு. ஓகே. ஆ
நமக்கு போகக்கூடிய சுச்சுவேஷனில் விசா போட்டு இங்கே வந்ததுனால பாப்பா பிறந்த டைம்னால இங்கே ஊருக்கு வந்தாச்சு.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஓகே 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 ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ நீங்கள் வந்து hair cut வேற என்னென்ன இங்கே பண்ணுறீங்க?
இல்லை, ஃபேஷியல் ஒர்க் எல்லாம் பண்ணுறோம். ஃபேஷியல், ப்ளீச்சு, பெடிக்யூர் மணிக்யூர் மட்டும் பண்ணுறது இல்லை.
ஃபேஷியல் ஒர்க் எல்லாமே பண்ணுறீங்க. ஆ ஓகே ஓகே.
அது நம்ம ஊருக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது.
ஆஹா. இப்போ வந்து நீங்கள் இங்கே ஸ்பாட்டுக்கு வந்தால் தான் பண்ணி விடுவீங்களா இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன்னா?
பெடிக்யூர் மணி இல்லை, மேக்கப்பு, கல்யாண மேக்கப்பு இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் போய் பண்ணுவோம்.
ஆ ஆ ஓகே.
ஃபேஷியல்லாம். மற்றபடி கடைக்கு வந்தால் தான். வீட்டுக்கு போய் hair cut எல்லாம் அதிகம் பண்ணுறது இல்லை, அது அந்த வேலை வச்சுக்கிறது இல்லை.
பண்ணுறது இல்லை. ஓகே. நீங்கள் கடைக்கு வந்தால் மட்டும் பண்ணி விடுவீங்க.
கடைக்கு நான் மட்டும் பண்ணுவோம். அந்த மேக்கப் வந்து கம்பல்சரி மண்டபத்தில் பண்ணுவோம்.
ஆ
மாப்பிள்ளை மேக்கப்பு, ஃபேஷியல்லாம் இங்கேயே பண்ணிடுவோம்.
ஆ
இங்கே பண்ணால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் வேலை செய்கிறீங்களா?
இல்லை, ரெண்டு பேர் இருந்தாங்க, எல்லாம் லீவு.
ஆ
ரெண்டு இந்திக்காரங்க இருந்தானுங்க, எல்லாம் லீவு போட்டிருக்காங்க.
ஓகே.
இப்போ இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம தான்.
நீங்கள் தான்.
ஆமாம்
ஓகே ஓகே. இப்போ இது இது வந்து மேக்ஸிமம் இது நம்ம நம்ம ஏரியாக்குள்ள நிறைய ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்கல்ல, அது என்ன கான்செப்ட்?
ஆமாம். கான்செப்ட் ஒன்றும் இல்லை. இப்போ தொழில், இப்போ இந்த தொழில் பண்ணுறதுக்கு கூடிய ஆளுங்க அதிகம் இல்லை.
ஓ, நம்ம தமிழ் ஆளுகள் இது அதிகம் பண்ணுறது இல்லைங்களா?
தமிழ் ஆளுங்க ரொம்ப குறைச்சிட்டாங்க. இப்போ நம்ம இப்போ இது ஒரு கேஸ்டாகவே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ அது எல்லா குழந்தைங்களாம் பிள்ளைங்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ எங்கள் இதில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, பசங்களுமே எல்லாம் படிச்சிடுறாங்க.
படிச்சிடுறாங்க. ஓகே.
அதனால இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்திக்காரங்க வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க.
ம் ம்
நான் இந்திக்காரங்களுக்கு வந்து சம்பளம் குறவு, சம்பளம் கம்மியாக வாங்கிக்கிறாங்க, அதனால பண்ணிக்குவாங்க.
ம் ம். இப்போ அவங்களுக்கு இது டார்கெட் பேஸ் தானா? அவங்களுக்கு இவ்வளோ கட்டிங் வெட்டணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இல்லை மாச சம்பளம் தானே?
இல்லை, அவங்களுக்கு தெரியல, அது ஒவ்வொரு ஓனர் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க, டார்கெட்டும் வைப்பாங்க.
ஆஹா ஆ
நம்ம கரெக்டாக இப்போ இந்த ஒரு மாதம் வச்சுருந்தேன் ஹிந்திக்காரங்களை, அது நமக்கு செட் ஆகலை, கஸ்டமர் பேர் கிட்ட போயிருது.
ஆ ஆ Okay okay.
அதனால சரி இப்போதைக்கு நம்ம ஆளுங்க தேடிட்டு இருக்க நல்ல ஆளுங்களாம் நம்மளே பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ம். ஆனால் நம்ம ஆளு கிடைக்கிறது ரேர் தான்.
ரேரு.
ஹிந்திக்காரனா உங்களுக்கு உடனே கிடைச்சிருது.
ஆ ஹிந்திக்காரங்க கிடச்சிருவானுங்க எப்படியும், சம்பளமும் கம்மி, கிடச்சிருவானுங்க.
ஆ ஆ இப்போ நீங்கள் ஹிந்திக்காரங்க வந்து சாப்பாடு ரூம் எல்லாமே நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணி தரணுமா இல்லை?
ஆமாம், இப்போ சம்பளம் கொடுத்து நம்ம ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும்.
ஆஹா.
சாப்பாடெல்லாம் அவங்க இது பண்ணிக்குவாங்க, சம்பளம் வந்து கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ கம்மியாக இருக்கும் அவ்வளோதான்.
ஆமாம்,
ஆ ஒர்க் எல்லாம் நீட்டாக பண்ணுறாங்களா எல்லா ஹிந்திக்காரங்களும்?
ஒரு சிலர் பண்ணுவாங்க. ரெண்டாவது லாங்குவேஜ் பிரச்சனை தான்.
ஆஹா.
அந்த அவங்க பேசுறது இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம சின்ன ஊர்களில் கடை வச்சிருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வர்றவங்களுக்கு வந்து ஹிந்தி அதிகம் தெரியாது, இவனுங்களுக்கு தமிழ் தெரியாது.
ஓகே ஓகே. ஆஹா.
இப்போ அதில் வந்து குழப்படி ஆயிரும் குழப்படி ஆயிரும்.
குளறுபடி ஆயிரும்.
இப்போ ஒரு சிலர் கோச்சிக்கு ஒரு தடவை அந்த ஆர்வத்துக்கு போவாங்க ஹிந்திக்காரன்ட்ட வெட்டலாம் அப்படின்ட்டு, அப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் நம்ம கிட்ட தான் வருவாங்க.
ம் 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 ம். மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம hair cut பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம புல்லட் கட் தான் போட்டிருந்தோம். நம்ம கேட்ட மாதிரியே அண்ணன் வந்து நமக்காக அழகாக வெட்டியிருந்தார். ஆனால் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷண்ணே.
நன்றி.
வாழ்த்துக்கள், உங்களோட பணி இன்னும் சிறக்க. நம்ம மறுபடியும் இடையில வந்து அந்த ஹிந்திக்கார பசங்களாம் வந்தோடனே சொல்லுங்கண்ணே, நம்ம பசங்களை வர சொல்கிறேன், இன்னொரு hair cut பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஃபோட்டோ காட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு நீட்டாக வெட்டி கொடுத்துருவோம்.
அப்படியே வெட்டிக்கலாம்ல, ஃபோட்டோ காட்டினாலும் வெட்டிக்கலாம்ல.
அப்படியே வெட்டிக்கலாம், நீட்டாக வெட்டிக்கலாம்.
சரி ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட் டைம் ஃபோட்டோ பார்த்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு hair style ட்ரை பண்ணுவோம். சரிண்ணே, நான் வரட்டுங்களா?
நன்றி.
நன்றி. மக்களே, உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் மக்களே. பாய்.